அடேய் சிங்கம் கழு maxSize ஏ என்ன நம்ம சேனல் யாரன்ஸ் சப்ஸ்கிரைபர் இல்ல ஜெஜே சப்ஸ்கிரைபர் அங்க பாசிக்குது அந்த பட்டன் மறந்து போறோம் எங்கே கரெக்டா लगிர மாட்டேங்குது பர் வீடியோஸ் சலம ஏய் பர் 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 அவனோ யாரே இருக்கோ கேரி இருக்கோ அவனுக்கு நம்பர் ஜெர்சி டெஸ்ட் ஐட்டிட ஒயில ரிக்கார்ட் மாட் ஜெர்சி அரியோ பர் அவனோ फटाफट பர்ரி ஆண்ட்ராய்டில் நாளை ஆர்சி 10 கேகேஆர் மேட்ச் ஐட்டி கிரிக்க பிரிஸ் விட் கேட்ட அரபி மார்க்கல ஏழை ஆடுதலி நின் ಏ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡೋರು ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡೋರು ಅವನ ರಜಾತ್ ಪಟ್ಟಿದಾರ ಇದು ಬಿಸ್ನೆಸ್ ಟೈಮ್ ಐತಿ ನಡವರ್ಗ್ ಬಂದ ಕಡ್ಡಿ ಆಡ್ಸ್ಬೇಡ ಅವನ ಕಡ್ಡಿ ಮೂರು ನೋಡಿ ಅದನ್ನ ಅವನ ಅಣ್ಣ ರಿಟೈರ್ಮೆಂಟ್ ಕೊಟ್ಟು ಬಿಟ್ರ ಭಾಳ ದುಃಖ ಎಲ್ಲ ಪ್ಯಾಂಟ್ಸ್ ವೈಟ್ ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಂಡ್ಬಿಡ್ತಾರ ಅದ್ರಾಗ ಪೊಲ್ ஏரங்கடத்தை இன்னும் 2 நிசிவ அறிவ மார்க்கில் செக் பண்ணா அம்பானின நான் கடை வந்து சலக்கற ஆப்டர் சேம அந்த அறிவ போத்தல்ல يا ரூம नहा நீ விமல பிராண்டேን ரொக்காய்ட்டா கொடுத்தலனன ஆ ஏன் ரொக்காய்ட்டா கொடுக்கறத்துக்கு நென ஒண்டா இமால் மாரி கொடுக்கறப்ப எலி வந்து அறிவ माराக்கச் செல்லவும் எல்லத நான் எட込 வர இல்லனன இவ மார்டர் மாய் பண்ணு படது பாட ஒன்னோ কই இல்ல ಆಡ್ಯಾರ ಏನ್ ಮಾಡೋಣ ನಾವು ಆಡ್ಯಾರ ಏನ್ ಮಾಡ್ ಸುಮ್ಮ ಅದರ ಸಮಿ ಮರ ಆಯ್ತು ಹೊಟ್ಟೆ ಎರಡು ಮ್ಯಾಚ್ ಅದಾವ ಎರಡಕ್ಕೆ ಎರಡು ಮ್ಯಾಚ್ ಗೆದ್ರು ಅವ್ನವನು ವಾಲಿ ಬ್ಯಾಕ್ ಗ್ಯಾರಂಟಿ ಇಲ್ಲ ನೀವಂತರ ಮಾಡಿ ಆಯ್ತಾರಪ್ಪ ಅವ್ಳವ್ ನಮ್ಮಂಗ್ ಗೆಲ್ಲಾಕ ಬಿಡವ್ರಿ ಈ ಸಲಾನು ಕಪ್ಪ ಐತಿ ಸುಮ್ಮ ಕೆಟ್ಟ ನಮ್ಮವ್ರಂತ್ರ ಹೊರಗೆ ಹೋಗೋದು ಗ್ಯಾರಂಟಿ ಐತಿ ಅದಕ್ಕೆ ಅರ್ಬಿ ಮರಕ ಹಚ್ಚಿ ನಮ್ಮ ಮಂಗ್ಯನ ಮಕ್ಳಿಗೆ ಏನ್ ಏನ್ತೈತಿ ಆ

kau ada rasa macam betul betul